நண்பர்களே, நாம இந்த வீடியோவில் மினி எவரெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் நாங்கள் வந்து பிரான் மலை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மலையை வந்து நடைப்பயணமாக நம்ம வந்து மேலே ஏறணும். ஸோ அதுக்குண்டான ஒரு சிறிய கிளிப்பு தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க, வீடியோக்குள்ளே போயிட்டு என்ஜாய் பண்ணலாம். தமிழ்நாட்டில் இந்த ஒரே இடத்துல தான் பாதாள யோகம் பூலோகம் அப்படிங்கிற ஒரு ரெண்டையும் ஒரே இடத்துல நம்ம பார்க்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு இந்த மலை பார்த்தீங்கன்னா அவ்வளோ நம்ம ஏற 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 போய்கிட்டே இருந்தது. ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக எங்களுக்கு இருந்தது. நாங்கள் ஒரு நடைப்பயணமாக தான் இதை வந்து மேற்கொண்டோம். அங்கே மலை உச்சியில் ஒரு தர்கா இருக்குது. ஸோ அந்த தர்காவுக்கு நாங்கள் போகிறதுக்காக தான் நாங்கள் வந்து நடைப்பயணம் வந்து மேற்கொண்டோம். பட் ஆனால் போகிற இடத்துல அதிகமாக கோயில்களும் அதிகமாக இருந்தது. ஒரே மலையில கோயிலும் தர்காவும் இருந்தது. இந்த ஒரு மலை தாங்க. இந்த மலை பேர் பிரான் மலைன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 3000 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மலை உச்சியில இந்து முருகன் கோவிலையும் முஸ்லிம் தர்காவையும் ஒரே இடத்துல நம்மளால பார்க்க முடியும், மத வேறுபாடே இல்லாம. இந்த மலைக்கு நீங்க போறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா மிஸ் பண்ணாம போய் பாருங்க. இதுல பெரிய பெரிய பாறைகள்னா ஒரு சின்ன கல்லோட சப்போர்ட்ல நிற்கும். ஸோ அதை பார்த்து கண்டிப்பா நம்ம ஆச்சரியப்படுவோம். நானே ரொம்ப வியந்த விஷயம் அதுதான். மிகப்பெரிய பாறை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கல் சப்போர்ட்ல வந்து ஃபுல்லாவே நின்றுகிட்டு இருந்தது. அதே மாதிரி நிறைய பாறைகள்லாம் நம்ம இங்க வந்து பார்க்க முடியும். இந்த மலையோட உச்சியில போய் நின்று நீங்க பாத்தீங்கன்னா இதுல கிடைக்கிற வியூ பாயிண்ட் மாதிரி நம்மளுக்கு எங்க ஊட்டி கொடைக்கானல் போனாலுமே கிடைக்காது. ஸோ அப்படி சூப்பர்வான ஒரு வியூ. அடுத்தது பாத்தீங்களா, இந்த இடத்துல வற்றாத கிணறு இருக்குங்க. சுனை நீர், அதாவது தண்ணி வந்து இருந்துகிட்டே இருக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல. நாங்க போன டைம் பாத்தீங்கன்னா சரியான வெயில் டைம். ஸோ இதுல நம்ம தண்ணியை ஒரு பாறை மேல ஊத்துறோம் அப்படின்னா 5 செகண்டுக்குள்ள அந்த தண்ணி வந்து காணாம போயிரும். அந்த மாதிரி ஹீட்ல கூட வற்றாத ஒரு கிணறு வந்து அங்க இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அதையுமே நாங்க வந்து கண் கூட பார்த்தோம். நீங்க இந்த பிரான்மலை போறீங்க அப்படின்னா கண்டிப்பா பீரங்கி இருக்கிற இடத்த பாருங்க. ஏன்னா இந்த இடத்துல பீரங்கி வீதி மிஸ் ஆயிருச்சு. இந்த பிரான்மலையில பாத்தீங்கன்னா அந்த காலத்துல யூஸ் பண்ண பீரங்கி, அதாவது குண்டு போட்டு வெடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பீரங்கி பெரிய லெவல்ல ரொம்ப பெருசா இருந்தது. அந்த வீடியோ கிளிப்பை வந்து நான் எடுக்கல. இந்த மலை ஏறுறதுக்கு பார்த்தீங்கன்னா 7லேருந்து 8 கிலோமீட்டர் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து திடகாத்தமாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த மலையை ஏறி பாருங்க. ப்ளஸ் கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு மேலே ஆகும் இந்த மலையில ஏறிட்டு வர்றதுக்கு.